முன்னாள் முதலமைச்சர் மு.கருணாநிதியின் 7ஆம் ஆண்டு நினைவு தினத்தையொட்டி அமைச்சர் எஸ்.எஸ்.சிவசங்கர் தலைமையில் திமுகவினர் அமைதி பேரணி. அவரது திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி. தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சரும் மறைந்த திமுக தலைவருமான திரு மு.கருணாநிதி அவர்களின் 7ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு அரியலூர் போக்குவரத்து மற்றும் மின்துறை அமைச்சரும் அரியலூர் மாவட்ட திமுக செயலாளருமான எஸ்.எஸ்.சிவசங்கர் தலைமையில் அக்கட்சியினர் 5000க்கும் மேற்பட்டோர் அமைதி பேரணி நடத்தினர். அரியலூர் சத்திர பகுதியில் தொடங்கிய அமைதி பேரணி நகரின் முக்கிய வீதிகளின் வழியாக வந்து அண்ணா சிலை அருகே நிறைவடைந்தது. பின்னர் அங்கு அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த முன்னாள் முதல்வர் மு.கருணாநிதி அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி 2 நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதேபோன்று மாவட்டத்தின் பிற பகுதிகளில் ஆங்காங்கே அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த மு.கருணாநிதி அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலரஞ்சலி செலுத்தியும் அன்னதானம் வழங்கியும் அவரது 7ஆம் ஆண்டு நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது.
திமுக கழகம் வெல்கவே! கலைஞரின் புகழ்! மாணவர்களுக்கு இலவச பஸ் பாஸ் தந்த தலைவர் கலைஞரின் புகழ்! மாணவர்களுக்கு இலவச பஸ் பாஸ் தந்த தலைவர் கலைஞரின் புகழ்! குடிசை மாற்று வாரியம் அமைத்த தலைவர் கலைஞரின் புகழ்! குடிசை மாற்று வாரியம் அமைத்த தலைவர் கலைஞரின் புகழ்! மாற்றுத்திறனாளிகள் என பெயர் மாற்றம் செய்த தலைவர் கலைஞரின் புகழ்! மாணவர்களுக்கு முட்டை தந்த தலைவர் கலைஞரின் புகழ்! மாணவர்களுக்கு இலவச முட்டை தந்த தலைவர் கலைஞரின் புகழ்! இலவச டிவி தந்த தலைவர் கலைஞரின் புகழ்! இலவச டிவி தந்த தலைவர் கலைஞரின் புகழ்! பிச்சைக்காரர் மறுவாழ்வு திட்டத்தை கொண்டு வந்த தலைவர் கலைஞரின் புகழ்! பிச்சைக்காரர் மறுவாழ்வு திட்டத்தை கொண்டு வந்த தலைவர் கலைஞரின் புகழ்! சமத்துவபுரத்தை கொண்டு வந்த தலைவர் கலைஞரின் புகழ்! சமத்துவபுரத்தை கொண்டு வந்த தலைவர் கலைஞரின் புகழ்! கண் அறுவை சிகிச்சை தந்த தலைவர் கலைஞரின் புகழ்!
அண்ணே, அண்ணே, கொஞ்சம் அப்படியே நல்லா.